என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேருக்கு இந்த மாதிரி கழுத்து டிசைன் வச்சா எங்களுக்கு வந்து கழுத்து வந்து அகலம் அதிகமாக இருக்குது, அந்த கழுத்து டிசைன் வர மாட்டேங்குது, நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். அதுக்கு ஈஸியான ட்ரிக்கு தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங் எப்போவுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்பவும் போல் கட் பண்ணிவிட்டு கழுத்தை மட்டும் வெட்டாதீங்க, சரிங்களா? இப்போ இதை இந்த கழுத்தோட அகலம் பாருங்கள், இங்கேருந்து எனக்கு ரெண்டு இன்ச்சு இருக்குது, சரிங்களா? ஆனால் இந்த கழுத்தோட அகலம் எவ்வளோ வருது, ரெண்டுனா இந்த ரெண்டு இன்ச்சு கூட இன்னும் ரெண்டு கூட்டிப்போ நாலு இன்ச்சு வரும். ஆனால் இந்த கழுத்தோட அகலம் பாருங்க, ஆறரை வருது. இந்த ஆறரையில் பாதி என்ன வரும், மூணே கால் வரும். இந்த மூணே கால் இன்ச்சு நான் கழுத்து இதை நான் இது பண்ணேன்னா இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது பாருங்க. ஷோல்டரும் இதுவும் சேர்ந்து பா பார்க்கும்போது இங்கே வருது இந்த மூணே கால். அப்போ இங்கே வந்துடுச்சுன்னா இந்த டிசைன் எங்கே வரும் சொல்லுங்கள் பார்ப்போம். செட் ஆகாது இல்லையா? அது இல்லாமல் இந்த அளவுக்கு இவங்களுக்கு ஒல்லியாக இருக்கவங்களுக்கு இந்த அளவுக்கு கழுத்து அகலம் கொடுத்தா சரி சரிப்பட்டே வராது. நம்ம இதை எப்படி குறுகலாக தைக்க போகிறோன்றதை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் எப்பவும் போல் இந்த ப்ளவுஸ் எடுத்து கழுத்தை வெட்டாதீங்க. கழுத்து வெட்டாமல் இப்படி எடுத்துக்கோங்க. இதை மடித்து நான் எப்படி கட் பண்ணுறதுன்னு மட்டும் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா மடிக்கும்போது இந்த ப்ளவுஸை இந்த ப்ளவுஸை மடிக்கும்போது எப்போவுமே இந்த எம்ப்ராய்டரி இருக்கு இல்லையா, இந்த எம்ப்ராய்டரியும் இந்த எம்ப்ராய்டரியும் இப்படி ஒன்றா ஈவனாக இருக்குதான்னு நீங்கள் கை வச்சு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை மெயினாக பார்த்துக்கோங்க. இப்படி வச்சு பார்த்துட்டு எப்பவும் மடித்து போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அது மாதிரி சென்டர் கரெக்டாக போட்டிருக்கீங்களான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுவும் இதுவும் நல்லா கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிக்கணும். பார்த்துட்டு இந்த லைனிங் போட்டு வெட்டும்போது என்ன பண்ணணும், கொஞ்சம் தள்ளி, இப்போது இதோட அகலம் ரெண்டு, இதோட அகலம் எவ்வளோன்னு பாருங்க, மூன்றரை. நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச்சு தள்ளி மாதிரி இங்கே வச்சுக்கோங்க. எப்பவுமே வந்து கொஞ்சம் இவ்வளோ கூட தள்ளி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நகர்த்தி இப்படி வச்சு மட்டும் நீங்கள் வெட்டிடாதீங்க. இந்த அளவுக்கு நகர்த்தி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதுக்கு நான் கிளியராக எப்படி சொல்கிறதுனா, இப்போது இதோட அகலம் பாருங்கள் ரெண்டு. நம்ம வந்து தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு சேர்த்துப்போமா, அப்போ கால் இன்ச்சு சேர்த்தா எத்தனை வரும், ரெண்டே கால் வரும். இந்த ரெண்டே கால் இதில் பார்த்துக்கோங்க. இங்கேருந்து இந்த ரெண்டே கால் வச்சு பாருங்கள், மீதி எத்தனை இருக்குது, இங்கே ஒரு இன்ச்சு இருக்குது. இதுக்கு தகுந்த மாதிரி இந்த லைனிங்கை போடும்போது இங்கே போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்படி போட்டு நீங்கள் இந்த சென்டர் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இந்த ரெண்டு துணியும், அதாவது இந்த சைட்லையும் இந்த சைட்லையும் நீங்கள் கரெக்டாக பிடிச்சிருக்கீங்களான்னு பாருங்கள். இதை மட்டும் பார்த்து கொஞ்சம் கழுத்து இறக்கம் எந்த அளவுக்கு வேணும்னு கேட்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இப்போது இது வரைக்கும் எனக்கு எம்ப்ராய்டரி இருக்குது. சப்போஸ் இதை விட கழுத்து எனக்கு வந்து இதோட இந்த கழுத்து முடியறதுனால நான் இங்கேயே வச்சுக்க போகிறேன். சப்போஸ் இதை விட நல்லா இவ்வளோ தூரம் இறக்கம் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு லைட்டாக ப்ளவுஸ் மேலே ஏற்றி வச்சுக்கோங்க.
இல்லை இறக்கம் கம்மியாக வேணும்னா இப்படி கீழே இறக்கி வச்சுக்கோங்க. இதுதான் ட்ரிக்கு, நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து அவங்களுக்கு இதோட கழுத்து போதுன்ட்டாங்க. நான் என்ன பண்ண போகிறேன், ஈவனாகவே வச்சுக்க போகிறேன். எனக்கு ஷோல்டருக்கு வந்து கொஞ்சம் மேலே போயிடும். இப்போ ஈவனாகவே வச்சுக்க போகிறேன். சரிங்களா? இந்த இதுக்கு நேராக வச்சுக்க போகிறேன். வச்சுட்டு நான் இதை வந்து நேராக வெட்டிக்கிறேன். சரிங்களா? வெட்டிக்கோங்க. எப்பவுமே கிளாத் வெட்டும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டுங்க, சமமாக போட்டு வெட்டாதீங்க. கொஞ்சம் கட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் காமிக்க போகிறேன். நான் இப்போ வந்து இப்படி கட் பண்ணிட்டேன். சரிங்களா? நம்ம கட் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். இதுலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி எக்ஸ்ட்ராவாக இப்படி வெட்டியிருக்கேன். புரியுதுங்களா? இப்படி வெட்டியிருக்கேன். இப்போது இதை நான் வந்து எப்படி கம்மி பண்ணுறதுன்னு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி உள் சைடு போட்டுக்கோங்க. உள் சைடு போட்டு இந்த சைடில் ரெண்டும் ஈவனாக இப்படி பிடிச்சிக்கோங்க. சரிங்களா? ஈவனாக பிடிச்சிட்டு இப்போ ஈவனாக பிடிச்சிட்டு என்ன பண்ணணும், நம்மளுக்கு வந்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு இந்த இதில். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு இங்கே லைட்டாக நமக்கு கோடு தெரியணும் இல்லையா, ஒரு இன்ச்சு கரெக்டாக இப்படி வச்சு இதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பண்ணிவிட்டு இவ்வளோ தூரத்துக்கு, இவ்வளோ தூரம்னா நான் இந்த கழுத்துக்கு இதுக்கும் கொஞ்சம் மேலே, சரிங்களா, மேலே. அதே டைமில் இந்த இடம் வந்து நேராக வரக்கூடாது, இப்படி வி மாதிரி தெரியுதுங்களா? உங்களுக்கு கோடு போட்டு கிளியராக காமிக்கிறேன். இந்த இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒன்றும் புரியணுன்றதுக்காகவே நான் கிளியராக போடுறேன். நிமிஷம் அதிகமாகுதுன்னு பார்க்காதீங்க. இப்போது இது மாதிரி வி மாதிரி இதில் தான் நம்ம தையல் போட போகிறோம். சரிங்களா? இந்த ரெண்டு எம்ப்ராய்டரி ஒன்றா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் தையல் போடுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ நான் இந்த மாதிரி தையல் போட்டிருக்கேன். தையல் போடும்போது இங்கே பாருங்கள், இது உள் சைடு. சரிங்களா? இப்போ பாருங்க, அகலமாக இந்த கழுத்து, அதாவது ஆறரை இன்ச்சு இருந்தது. இப்போ எத்தனை இன்ச்சு இருக்குன்னு பாருங்க, நாலே முக்கால் இருக்கு. நமக்கு வந்து ரெண்டே கால் இன்ச்சு சொன்னோம். அப்படின்னும் போது இந்த நாலே முக்கால் வந்து சுகுரா இருக்கு. இப்போ ரெண்டரை, நம்மளுக்கு வந்து ரெண்டே கால் ரெண்டே கால் கூட்டணும்னா நாலரை. அப்போ இந்த ஓரத்தில் நம்மளுக்கு கரெக்டாக கிடைச்சிரும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்படி திருப்பி பாருங்க, எவ்வளோ அகலமாக இருந்த கழுத்து இவ்வளோ குறுகலாயிடுச்சு பார்த்தீங்களா? இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஏ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், இந்த லைனிங்கு இப்போ பார்த்தீங்கன்னா இதை மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, என்னோட ஐடியா படி இது வந்து சென்டரில் அர்க்காத் போட்டுக்கோங்க. இந்த லைனிங்கில் இப்படி போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சென்டருக்கு ஒரு சின்ன அர்க்காத்து. ஆல்ரெடி இந்த தையல் சென்டர் தான் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு டவுட்டுக்கு இது ரெண்டு ஈவனாக இப்படி பிடிச்சிட்டு இந்த இடம் ஒரு அர்க்காத் நான் போட்டுக்கிறேன். இப்படி போட்டுக்கோங்க, சரிங்களா? போட்டுட்டு இந்த ரெண்டு சென்டரையும் ஒன்றா நம்ம வைக்க போகிறோம். நான் இந்த வீடியோ வாய்ஸ் கொடுக்காம டைரெக்டாக போட போடுறேன், அதனால் சவுண்டு டிஸ்டர்பாக இருக்கா இருக்குன்ட்டு எதுவும் நினச்சிக்காதீங்க, சரிங்களா? இப்படி நம்ம சென்டராக போட்டுட்டு இப்போ ரெண்டு ரெண்டுத்தையும் சென்டர் போட்டு இந்த குண்டூசி இருக்கு இல்லைங்களா, கரெக்டாக இது பாருங்க. இந்த கோடு இந்த கோடு இந்த பாருங்க, இந்த இடம் தான் சென்டரு. இந்த கோடு கரெக்டாக இருக்குது பாருங்க. நான் சென்டராக போட்டிருக்கேன். போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த சென்டரில் கரெக்டாக குண்டூசி போட்டுக்கோங்க. ஒரு மூணு குண்டூசியோ ரெண்டோ உங்கள் விருப்பம்தான். இப்படி போட்டுக்கோங்க. சுருக்கு இல்லாத பார்த்துக்கோங்க. ஈவனாக வைக்கணும்னா நீங்கள் சைடில் கூட குண்டூசி எதுனா போடுறதுன்னா போட்டுக்கலாம். நான் சும்மா ஒன்று மட்டும் இந்த சைடில் போட்டுக்கிறேன், புரியுதுங்களா? இப்படி போட்டுட்டு உள் சைடு இந்த சைடில் தெரியுதுங்களா, இந்த சைடில் நான் திருப்பிக்கிறேன். இந்த எம்ப்ராய்டரி ரெண்டும் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். பார்த்துட்டு என்ன பண்ண போகிறேன், இதை சுற்றி தையல் போட போகிறேன். இப்போ ஒரே ஒரு டவுட்டு, இதை நான் தையல் போடுறேன். இந்த இது வந்து பீடு ஒர்க் கொடுத்துருக்காங்க, அதனால் இந்த டபுள் சைடு கைடு இதுக்கு செட் ஆகலை. இப்போ நான் வந்து எல்லா ப்ளவுஸ்லையுமே பொதுவாக வராது, ஆனால் இந்த ப்ளவுஸில் இந்த பீடு ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு சைடு கைடு உங்களுக்கு செட் ஆகாது, எனக்கு செட் ஆகலை. அதனால் நான் இது இது தெரியுதுங்களா, இது கடைகளில் போய் ஒன் சைடு கைடுன்னு கேளுங்க, தருவாங்க. இந்த கைடை நான் மாற்ற போகிறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க, கொஞ்சம் க்ளோஸ். ஒன் சைடு கைடு நான் மாற்றிட்டேன், தெரியுதுங்களா? இப்போ நான் தைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எனக்கு இப்போ ஓரத்துலேயே தையல் வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு எனக்கு வந்த தையல் வந்து இங்கே, இப்போ இந்த ஓரத்துலேயே அழகாக ஃபினிஷிங்காக வருது. அதனால தான் நான் உங்களுக்கு ஒன் சைடு கைடு இதுக்கு மாற்றினேன், சரிங்களா? இப்போ இந்த ஓரத்துலேயே அதில் என்ன கழுத்து டிசைன் இருக்கோ அதை அப்படியே நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்படி தச்சுட்டு இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன் சுற்றி.
இப்போ கட் பண்ணிவிட்டு இந்த வளைவு இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம்லாம் சின்ன சின்ன அர்க்காத் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த வளைவு இடம்லாம் வந்து ஃபினிஷிங் லுக்கு நல்லா திரும்பும். மெயினாக வளைவாக இருக்கிற இடம் மட்டும் நல்லா ஒரு அர்க்காத் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நான் கீழே ஒரு தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா நான் கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கேன், அதனால் நான் ஒரு தையல் போட்டு திரும்ப மடித்து தைப்பேன். சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்படி தையல் போட்டு அர்க்காத் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உள் சைடாக இப்படி கையை உள்ளே விட்டு இப்படி திருப்பிக்கோங்க. இப்போ உள்ளே விட்டு நான் திருப்பிட்டேன். சரிங்களா? ப்ளவுஸை திருப்பிட்டு என்ன பண்ணணும், இந்த கை வச்சு நீங்கள் இப்படி கீறி விட்டுக்கோங்க ஃபுல்லாக. சரிங்களா? நான் ஆல்ரெடி கீறிட்டேன். இப்போ என்ன பண்ணுறீங்க, கீறினதுக்கப்புறம் இந்த இடம் இருக்கு இல்லையா, இப்படி தையல் போட்டுக்கோங்க ஓரத்துலேயே. அதாவது லைனிங்கை இப்படி பிரித்து விட்டு இந்த லைனிங் மேலேயே தையல் வர மாதிரி இப்படி போட்டுக்கோங்க. கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் நம்ம இப்படி பிரித்து விட்டு தையல் போட போகிறோம், போட்டிருக்கோம். ஆனால் எனக்கு இந்த இடத்துல வந்து போட முடியல. காரணம் என்னென்னா இந்த இடம் நான் தைச்சதுனால போட முடியல. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழ் தையல் போடாத போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது ஃபினிஷிங்காக தெரியறதுக்கு அது இந்த இடத்துல கரெக்டாக இப்படி வர மாதிரி திருப்பி விட்டு சின்னதாக ஒரு டேர்னிங் கொடுத்த மாதிரி அங்கே அங்கேயும் ஒரு ஒரு புள்ளி, புரியுதுங்களா? பெரிய தையல் வேண்டாம், ஸ்டோன் இல்லாத பக்கமாக இப்படி எடுத்து தையலும் அதே சைடில் ஃப்ரண்ட்டில் தெரியாத அளவுக்கு இப்படி எடுத்து அப்படி லைட் லைட்டாக டேர்னிங், லைட்டாக டேர்னிங்னா தெரியும் இல்லையா, அந்த மாதிரி அந்த இந்த இடத்துலையும் லைட்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், கீழே தையல் போட்டுக்கிறேன். கீழே தையல் போடும்போது துணியை நல்லா தள்ளி விட்டு போட்டுக்கோங்க. போடும்போதே நான் சுற்றியும் தையல் போட்டுக்கிறேன். கைடு இதுக்கு வந்து மாற்றிக்கிறதுனா நீங்கள் மாற்றிக்கலாம்.
நான் இப்போ பார்த்தா கீழ் தையல் பிரிச்சுட்டு க தச்சுட்டு சுற்றி தையல் அடிச்சுட்டு இந்த பிசுரெல்லாம் வெட்டிக்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி பிசுறு எல்லா ப்ளவுஸ்லையுமே பொதுவாக நம்ம வெட்டுவோம். வெட்டிட்டு கீழே மடித்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். தையல் எப்பவுமே போடும்போது பின் சைடில் ஸ்டோன் இருக்கான்னு பார்த்து போடுங்க. ஸ்டோன் இருந்தால் அதை எடுத்துட்டு போடுங்க, இல்லைன்னா ஊசி உடையும். இப்போ பார்த்தீங்களா இந்த கழுத்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சைடில் சைடில் இப்போ பாருங்கள் இந்த கழுத்து எவ்வளோ ஃபினிஷிங்காக சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இவ்வளோ தான், ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.